ஓம் ஓம் ஹனுமானே போற்றி. ஓம் அஞ்சனை மைந்தனே ஹனுமானே போற்றி. ஓம் அறக்காவலனே ஹனுமானே போற்றி. ஓம் அவதார புருஷனே ஹனுமானே போற்றி. ஓம் அரிஞனே ஹனுமானே போற்றி. ஓம் அடக்க வடிவே ஹனுமானே போற்றி. ஓம் அதிகாலை பிறந்தவனே ஹனுமானே போற்றி. ஓம் அசோகவனம் எரித்தவனே ஹனுமானே போற்றி. ஓம் அர்ஜுனக் கொடியில் நின்றவனே ஹனுமானே போற்றி. ஓம் அம்மாவாசையில் பிறந்தாய் ஹனுமானே போற்றி. ஓம் ஆனந்த வடிவே ஹனுமானே போற்றி. ஓம் ஆரோக்கியம் தருபவனே ஹனுமானே போற்றி. ஓம் இன்னல் பொடிப்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் இகபர சுகம் அளிப்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் இசை ஞானியே ஹனுமானே போற்றி. ஓம் இறைவடிவே ஹனுமானே போற்றி. ஓம் உப்பில்லானே ஹனுமானே போற்றி. ஓம் ஓங்கி வளர்ந்தவனே ஹனுமானே போற்றி. ஓம் கதாயுதனே ஹனுமானே போற்றி. ஓம் கலக்கம் தீர்ப்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் கலங்கமில்லாதவனே ஹனுமானே போற்றி. ஓம் கர்மயோகியே ஹனுமானே போற்றி. ஓம் கட்டறுப்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் கம்பத்தருள்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் கடல் தாவியவனே ஹனுமானே போற்றி. ஓம் கரை சேர்ப்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் கீதா பாஷ்யனே ஹனுமானே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் கூப்பிய கரணே ஹனுமானே போற்றி. ஓம் குறுகி நீண்டவனே ஹனுமானே போற்றி. ஓம் குழப்பம் தீர்ப்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் கௌண்டின்ய கோத்திரனே ஹனுமானே போற்றி.
ஓம் சிரஞ்சீவி ஆனவனே ஹனுமானே போற்றி. ஓம் சலியாத மனம் படைத்தாய் ஹனுமானே போற்றி. ஓம் சஞ்சலம் தீர்ப்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் சிரஞ்சீவி கொணர்ந்தவனே ஹனுமானே போற்றி. ஓம் சிந்தூரம் ஏற்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் சீதாராம சேவகனே ஹனுமானே போற்றி. ஓம் சூராதி சூரனே ஹனுமானே போற்றி. ஓம் சுக்ரீவக் காவலனே ஹனுமானே போற்றி. ஓம் சொல்லின் செல்வனே ஹனுமானே போற்றி. ஓம் சூரியனின் சீடனே ஹனுமானே போற்றி. ஓம் சோர்வில்லாதவனே ஹனுமானே போற்றி. ஓம் சோகநாசகனே ஹனுமானே போற்றி. ஓம் தவயோகியே ஹனுமானே போற்றி. ஓம் தத்துவஞானியே ஹனுமானே போற்றி. ஓம் தயிர் அன்னப்பிரியனே ஹனுமானே போற்றி. ஓம் துளசியில் மகிழ்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் தீது அழிப்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் தீயின் சுடரானவனே ஹனுமானே போற்றி. ஓம் நரஹரியானவனே ஹனுமானே போற்றி. ஓம் நாரத கர்வபங்கனே ஹனுமானே போற்றி. ஓம் நொடியில் அருள்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் நொடித்தோர் வாழ்வே ஹனுமானே போற்றி. ஓம் பண்டிதனே ஹனுமானே போற்றி. ஓம் பஞ்சமுகனே ஹனுமானே போற்றி. ஓம் பக்தி வடிவானவனே ஹனுமானே போற்றி. ஓம் பக்தரக்ஷகனே ஹனுமானே போற்றி. ஓம் பரதனை காத்தவனே ஹனுமானே போற்றி. ஓம் பக்தராமதாசனானவனே ஹனுமானே போற்றி.
ஓம் பருதியை பிடித்தவனே ஹனுமானே போற்றி. ஓம் பயம் அறியாதவனே ஹனுமானே போற்றி. ஓம் பகையை அழிப்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் பவழமல்லிப் பிரியனே ஹனுமானே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே ஹனுமானே போற்றி. ஓம் பீமசோதரனே ஹனுமானே போற்றி. ஓம் புலனை வென்றவனே ஹனுமானே போற்றி. ஓம் புகழ் சேர்ப்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் புண்ணியனே ஹனுமானே போற்றி. ஓம் பொட்டிட மகிழ்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் மதிமந்திரியே ஹனுமானே போற்றி. ஓம் மனோவேகனே ஹனுமானே போற்றி. ஓம் மாவீரனே ஹனுமானே போற்றி. ஓம் மாருதியே ஹனுமானே போற்றி. ஓம் மார்கழியில் பிறந்தவனே ஹனுமானே போற்றி. ஓம் மனம் கூட்டுவிப்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் மூல நட்சத்திரனே ஹனுமானே போற்றி. ஓம் மூப்பில்லாதவனே ஹனுமானே போற்றி. ஓம் ராமதாசனே ஹனுமானே போற்றி. ஓம் ராமநாம பிரியனே ஹனுமானே போற்றி. ஓம் ராமதூதனே ஹனுமானே போற்றி. ஓம் ராமசோதரனே ஹனுமானே போற்றி. ஓம் ராமபக்தரை காப்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் ராமன் உயிர் காத்தவனே ஹனுமானே போற்றி. ஓம் ராமனை அணைத்தவனே ஹனுமானே போற்றி. ஓம் ராமஜயம் அறிந்தவனே ஹனுமானே போற்றி. ஓம் ராமாயண நாயகனே ஹனுமானே போற்றி. ஓம் ராமாயண பிரியனே ஹனுமானே போற்றி. ஓம் ராகவன் கண்மணியே ஹனுமானே போற்றி. ஓம் ருத்ரவடிவானவனே ஹனுமானே போற்றி.
ஓம் லட்சிய புருஷனே ஹனுமானே போற்றி. ஓம் லக்ஷ்மணனை காத்தவனே ஹனுமானே போற்றி. ஓம் லங்காதகனனே ஹனுமானே போற்றி. ஓம் லங்காவை வென்றவனே ஹனுமானே போற்றி. ஓம் வஜ்ரதேகனே ஹனுமானே போற்றி. ஓம் வாயுகுமாரனே ஹனுமானே போற்றி. ஓம் வடமாலை பிரியனே ஹனுமானே போற்றி. ஓம் வணங்குவோரின் வாழ்வே ஹனுமானே போற்றி. ஓம் விஷ்ணுஸ்வரூபனே ஹனுமானே போற்றி. ஓம் விளையாடும் வானரனே ஹனுமானே போற்றி. ஓம் விஸ்வரூபனே ஹனுமானே போற்றி. ஓம் வியாசராஜகு அருளியவனே ஹனுமானே போற்றி. ஓம் வித்தைகள் அருள்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் வைராகியமூர்த்தியே ஹனுமானே போற்றி. ஓம் வைகுண்டம் விரும்பாதவனே ஹனுமானே போற்றி. ஓம் வெண்ணை உகந்தவனே ஹனுமானே போற்றி. ஓம் வெற்றிலை மாலை ஏற்பவனே ஹனுமானே போற்றி. ஓம் வெற்றிகள் அருள்பவனே ஹனுமானே போற்றி போற்றி.